முஸ்லிம்கள் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும். அப்படி நீங்க சொல்லி ஏத்துக்கிட்டாதான் நீங்க இந்தியாவில் இருக்க முடியும்.
और जिसे जय श्री राम नहीं कहना है तो वो पाकिस्तान जा सकता है। ये हिंदुस्तान है, हिंदुस्तान है और हिंदुस्तान में रहना है।
இப்படியெல்லாம் சொன்னா இந்து மக்கள் வந்து மகிழ்ச்சி பெறுவாங்க, நமக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில நவ்னீத் ராணா என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஓட்டு வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை. பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நேரத்துல இப்படி அந்த அம்பை எடுத்து பள்ளிவாசலை நோக்கி விடுறாங்க. நாம ஜெயிச்சிட்டோம் சொன்னா இந்த பள்ளிவாசலை இடிச்சிருவோன்றாங்க. இந்த லதா மாதவி மூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி வாக்கு வித்தியாசத்துல தோல்வியை சந்தித்தார். கடந்த நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று இந்தியா முழுவதும் நடந்து முடிந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. நாம் எல்லோரும் அறிந்து வைத்திருக்கின்றோம். இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணிக்கை என்பது பலருடைய ஆணவத்தை முடித்து வைக்கக்கூடிய ஒரு தேர்தலாக அந்த வாக்குடைய எண்ணிக்கை அமைந்திருக்கின்றது. இந்தியாவை கடந்த பத்து ஆண்டுகளாக பிஜேபி தான் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதில் இந்த நாட்டுடைய பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இந்திய நாட்டுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தலில் ஒவ்வொரு மாநிலங்களில் பிரச்சாரம் செய்யும் பொழுது அவருக்கென்ற ஒரு ஸ்லோகனை வாசித்தார். என்ன ஸ்லோகன் என்று சொன்னால், அப்கி பார் சார் சௌ பார்,
बीजेपी के तीन सौ सत्तर ही पहुंचाएंगे, एनडीए को चार सौ पार।
அதாவது இந்த முறை நானூறை தாண்டி செல்வோம், நானூறு உறுதி, அதையும் தாண்டி நாங்கள் இடங்களை பிடிப்போம், அவ்வளவு ஒரு மெஜாரிட்டியான ஒரு ஆட்சியை நாம அமைப்போம் என்று சொல்லி நம்ம பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு மாநிலங்களும் பிரச்சாரம் செய்யும் பொழுது இது சொல்லிக்கொண்டே இருந்தாங்க. அவர் சொல்லக்கூடியதை பார்த்து அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற மற்ற எல்லோரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்கி பார் சார் சௌ பார் சார் சௌ பார்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
पूरा देश कह रहा है अब की बार, खड़गे जी भी कह रहे हैं।
கடைசியில் இந்த சார் சௌ பார் என்பது எப்படி ஆய்விட்டது என்று சொன்னால், மக்கள் ஒவ்வொருவரும் இந்த வார்த்தையை கிண்டல் செய்யக்கூடிய அளவிற்கு மாறிவிட்டது. அப்கி பார் சாக்கோ பார், அதாவது நாம் சாப்பிடக்கூடிய ஐஸ்கிரீம் இருக்குல்ல, அந்த ஐஸ்கிரீமை வச்சு கிண்டல் பண்ணக்கூடிய நிலைமை மாறிடுச்சு. ஏன்னு சொன்னால், நான்காம் தேதி நடந்த அந்த ஓட்டு எண்ணிக்கையில் பிஜேபி கூட்டணி சேர்ந்து அவங்க மட்டும் தனியாக எடுத்த ஓட்டு இல்லாமல் கூட்டணியாக சேர்ந்து எடுத்த எண்ணிக்கை என்னன்னு பார்த்தா இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு. அப்கி பார் சார் சௌ பார் என்று சொல்லக்கூடியவர் அந்த கூட்டணியை சேர்த்து வாங்கக்கூடிய இடங்கள் எத்தனைன்னு சொன்னால் இருநூத்தி தொண்ணூற்றி இரண்டு இடங்களை பெற்றார்கள். பிஜேபி மட்டும் எத்தனை இடங்கள் பெற்றது?
இருநூத்தி நாற்பது. இந்த இருநூத்தி நாற்பது என்பது அவர்கள் ஆட்சியை அமைக்க முடியாது, அந்த அளவிற்கு குறைவான எண்ணிக்கையில் தான் அவர்கள் இந்த தேர்தலில் வாக்குகளை பெற்றார்கள். எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி கடந்த முறை காங்கிரஸ் மிக குறைவாக எண்ணிக்கை, அதாவது நூறை கூட தாண்டலை, அவ்வளவு குறைவான எண்ணிக்கை வாங்கிய அந்த காங்கிரஸ் உடைய கூட்டணி இந்த முறை இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களை பெறக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு நேரத்திலும் பிரச்சாரம் செய்யும் பொழுது நாட்டுடைய பிரதமர், அந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கிய பேச்சாளர்கள், மற்ற மற்ற பேச்சாளர்கள் பிரச்சாரங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் மக்களை வெறுப்பு தூண்டக்கூடிய அளவிற்கு தான் பேச்சுக்கள். ஒவ்வொருவரும் அவருடைய பிரச்சாரங்களை எப்படி அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் மக்களே முகம் சுளுக்கக்கூடிய அளவிற்கு அவங்க நினைச்சிட்டாங்க, நாம என்ன பேசினாலும் மக்கள் ரசிப்பாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்து கொண்டு என்னென்ன வாய்க்கு வந்த பிரச்சாரங்களை அப்படியே அள்ளி வீசி போய்கிட்டு இருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்த்தோம். சார்சோ பார் என்று சொல்லக்கூடிய பிரதமரே இந்த தேர்தலுடைய வாக்கு எண்ணும் பொழுது பல மணி நேரம் இவர் தன்னுடைய சொந்த தொகுதியில் இவர் ஜெயிப்பாரா இல்லையா, பின்னடைவு பின்னடைவு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பல மணி நேரம் இந்த செய்தி வந்து கொண்டே இருந்தது. அவரே பயந்துட்டு இருப்பார் அந்த செய்தியை பார்த்து, ஒருவேளை நான் தோத்துருவேனோ அப்படின்ற ஒரு பயம் வரக்கூடிய அளவிற்கு அதிகமான நேரம் பின்னடைவாக இருந்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். அப்ப எப்படிப்பட்ட ஒரு நிலை எல்லாம் ஏற்படுத்தினா பாருங்க. ஆணவ பேச்சியால் அவர்கள் மக்கள் மத்தியில பிரச்சாரம் செய்தார்களே, அந்த ஆணவத்தை இறைவன் இன்றைக்கு என்ன செஞ்சிட்டான், ஆணவம் இருந்தால் உன்னை அது அழித்து விடும் என்கின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி விட்டார். அப்ப இவருக்கு மட்டுமல்ல, இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பல்வேறு விதமான சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். பிஜேபி சார்பாக ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய கேண்டிடேட் லதா மாதவி தேர்தல் பிரச்சாரத்தில் வெறுப்பூட்டக்கூடிய அளவிற்கு செயல்களும் மக்கள் முகத்தை சுளிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய பிரச்சாரத்தையும் அமைத்துக் கொண்டாங்க. பிரச்சாரத்துக்கு போகக்கூடிய நேரத்தில் இப்படி அந்த அம்பை எடுத்து பள்ளிவாசலை நோக்கி விடுறாங்களா, நாம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னா இந்த பள்ளிவாசலை இடிச்சிருவோன்றாங்க. அப்ப இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருந்தாங்க. இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பேச்சு, வெறுப்பு பிரச்சாரம் செய்த இவர்களை இந்து மக்கள் ஒவ்வொருவர்களும் இதை பார்த்து கொண்டிருந்தாங்க. கரெக்டாக வாக்கு போடக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய செயலை அவர்கள் சரியான முறையில் பதிவு செய்தாங்க. இவர்கள் இப்படியெல்லாம் செய்தால் இந்துக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க நினைச்சாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு, அந்த லதா மாதவி என்று சொல்லக்கூடிய அவங்க எந்த இடத்துல இப்படி வெறுப்பு பேச்சுகளும் இந்த பள்ளிவாசலுக்கு மீது அம்பு வீசக்கூடிய செயல்களும் செய்து காண்பித்தாங்களோ அந்த தொகுதியில் மூன்று லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார். அந்த காட்சியை நாம் பார்க்க முடிஞ்சது. இறைவன் எப்படி ஒரு இவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்தான் பாருங்க. ஆணவம், நம்மளை மிஞ்சி யாருமே கிடையாது, நாம் எதை செய்தாலும் இந்து மக்கள் எல்லாருமே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினச்சாங்க. ஆனால் என்ன நிலைமை, அந்த இடத்துல மூணு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோத்து போகக்கூடிய நிலைமை. நவ்னீத் ராணா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி, இவங்களும் பிஜேபியுடைய கேண்டிடேட். இந்த அம்மாவும் என்ன பண்றாங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தில் வெறுப்பு பேச்சு, இந்து மக்களே முகம் சுளிக்கக்கூடிய அளவிற்கு வெறுப்பு பேச்சு பிரச்சாரம். எப்படி பேசுறாங்கன்னு சொன்னா, முஸ்லீம்கள் இந்தியாவில் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெய் ஸ்ரீராம் சொல்லணும், அப்படி நீங்க சொல்லி ஏத்துக்கிட்டாதான் நீங்க இந்தியாவில் இருக்க முடியும் அப்படின்றது. என்னது
और जिसे जय श्री राम नहीं कहना है तो वो पाकिस्तान जा सकता है। ये हिंदुस्तान है, हिंदुस्तान है और हिंदुस्तान में रहना है तो ये जय श्री राम कहना ही है। और इसके साथ आने वाले सात तारीख को जो मतदान होगा,
இப்படியெல்லாம் சொன்னா இந்து மக்கள் வந்து மகிழ்ச்சி பெறுவாங்க, நமக்கு எல்லாரும் ஓட்டு போட்டுருவாங்க, நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் கடைசியில் இறைவன் எப்படிப்பட்ட ஒரு சூழ்ச்சியை செஞ்சான் பாருங்க. எந்த இடத்துல இப்படிப்பட்ட விஷம பிரச்சாரங்களை செய்தார்களோ அந்த இடத்தில் இந்த நவ்னீத் ராணா என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி பத்தொம்போதாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை. அதே போல ஸ்மிருதி இரானி என்று சொல்லக்கூடிய பெண்மணி, இவங்க கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று மத்திய அமைச்சராக இருந்தாங்க. ஒரு அமைச்சர் எப்படி பேசணுமோ எப்படி நடந்து கொள்ளணுமோ எந்த ஒரு அந்த சாயலையும் கடந்த பத்து ஆண்டுகள் இந்த அம்மா இடத்துல பார்க்கவே முடியலை. அவ்வளவு வெறுப்பு பேச்சு, தகாத பேச்சுக்கள், தகாத வார்த்தைகள், மக்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு, பிற மதங்களை இழிவுபடுத்தக்கூடிய அளவிற்கு, ஹிஜாபு பிரச்சனையில் கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய பெண்களை எல்லாம் கொச்சைப்படுத்துவது, இப்படி ஒவ்வொரு ஆணவ பேச்சுக்களை ஸ்மிருதி இரானி என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணி பத்து ஆண்டுகளாக வெறுப்பையே திணிக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய பேச்சுக்களை அமைத்து கொண்டார்கள். அப்போ மக்கள் இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்தாங்க. கடைசியில் தேர்தலில் என்ன மக்கள் இவர்களுக்கு தர வேண்டுமோ அந்த கூலியை தந்து விட்டார்கள். இந்த அம்மாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்தார்கள் என்று பார்க்குறோம். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பிஜேபியுடைய இந்த தோல்வி கண்ட ஒவ்வொருவருடைய வரலாற்றை நாம் எடுத்து பார்த்தோம் சொன்னால் இவர்கள் செய்த ஒவ்வொரு பிரச்சாரமும் தான் விஷம கருத்து சொல்லக்கூடிய அந்த செயல்கள் மூலமாக தான் இவர்கள் படுதோல்வியை சந்தித்தார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு தோல்வியை இன்றைக்கு பிஜேபி சந்தித்திருக்கு. இன்றைக்கு ஆட்சியை அமைக்க முடியாதோ என்கின்ற ஒரு பயத்தை காமிச்சிருக்காங்க மக்கள். கடைசியில் கூட்டணி என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை, நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய வாக்குகளை நமக்கு கொடுக்கலன்னு சொன்னால் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டு கடைசியில் போய் சந்திரபாபு நாயுடு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களோடு சேர்ந்து தான் இன்றைக்கு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அப்போ இப்படிப்பட்ட ஒரு படு தோல்வியை தான் பிஜேபி அரசாங்கம் சந்தித்திருக்கு. பத்து ஆண்டு காலம் இந்தியாவை ஆழ்ந்து இவர்கள் அடுத்த ஒரு தேர்தலில் சந்திக்கிறாங்க சொன்னால் இந்த பத்து ஆண்டுகளில் என்னென்ன சாதனைகள் செய்தார்கள் அதை சொல்லியே ஓட்டு வாங்கியிருக்கலாமே. அதை செய்திருந்தால், அதை சொல்லியிருந்தால் மக்கள் அவர்களுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்களே.
எதுவுமே செய்யலை, அதனால் எதுவுமே சொல்ல முடியலை. மக்களும் இவர்களுக்கு தர வேண்டிய பரிசுகளை கொடுத்துட்டாங்க. ராமர் கோயிலை கட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மாய பிம்பத்தையே காட்டி அதை வைத்து நம்ம ஓட்டு வாங்கிக்கலாம், அதை வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, பகல் கனவு. ஆனால் மக்கள் இன்றைக்கு இந்த பிஜேபி அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தக்க பாடம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த வெறுப்பு பேச்சுக்கள், பிற மதத்தை இழிவுபடுத்தக்கூடியது, பிற மத மக்களை நசுக்கக்கூடியது, இந்தியர்களாக இருந்தாலும் நீங்கள் அகதி முகாம்களுக்கு தள்ளிவிடுவோம் என்று அச்சுறுத்துவது, இது போன்ற செயல்களை எல்லாம் இந்த பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பேச்சாளர்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அது மோடி உட்பட. இல்லை என்று சொன்னால் இந்த முறை எப்படி அவர் ஆட்சி அமைக்க முடியாமல் பிறருடைய உதவியோடு ஆட்சி அமைத்திருக்கிறாரோ, அடுத்த முறை மக்கள் இந்த வாய்ப்பு உங்களுக்கு தரமாட்டார்கள் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த செய்தியும் சிந்தனையும் என்கின்ற நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.